அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு தினமும் முப்பது கேள்விகளாக நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். இன்று பார்த்திங்கன்னா ஐம்பதாவது நாளில் ஒரு முப்பது கேள்விகள், இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கேள்விகள், அதாவது பதினைந்து கொஸ்டின் பேப்பரை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ பதிவுகள் வந்துகிட்டே தான் இருக்கும். இதில் கூடுதல் தகவலாக இந்த வீடியோ பதிவில் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, அதே மாதிரி பிழை திருத்தம் என்னங்கிறத ஓல்டு புக்கிலிருந்து பார்த்துடலாம். கோர்த்து, இதை வந்து நம்ம எழுத்து வழக்கில் கோர்த்து. சுவற்றில், இந்த சுவர் வைத்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. சுவற்றில் எழுத்து வழக்கு சுவரில். நாட்கள் எழுத்து வழக்கு நாள்கள். மனதில் எழுத்து வழக்கு என்ன வரும்? மனத்தில். பதட்டம் எழுத்து வழக்கில் பதற்றம். சிலவு எழுத்து வழக்கில் செலவு. அருகாமையில் எழுத்து வழக்கில் என்ன வரும்? அருகில் என்பது சரி. அடுத்தது இந்த ஒரு ஓர் அமைந்து, இப்போ ஓர் மாவட்டம், இதற்கு சரியானது ஒரு மாவட்டம். ஏன்னா நம்ம ஓருங்கிறது எதுக்கு வரும்னு பார்த்தோம், உயிர் எழுத்துக்கு தான் ஓருங்கிறது வருங்கிறத ஞாபகம் வச்சிங்கனாவே போதும். அப்போ ஒரு மாவட்டம், ஒரு அமைச்சர், அப்போ இங்கே என்ன வரணும்? ஓர் அமைச்சர். அவரது மகனோடு, சரியானது பார்த்தீங்கன்னா அவருடைய மகனோடு. மேற்கொண்டார், நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இருக்கு அடுத்தது என்ன பண்ணிடுவோம், ஒரு இக்கோ மேற்படி இப்புன்னெல்லாம் போட்டுருவோம். ஆனால் வந்து சரியானது ஒன்று பார்த்தீங்கன்னா மேற்கொண்டார். அந்த சுற்றுலா, இதில் இச்சு வரல, அந்த சுற்றுலா. கண்டதை கூறுவே, இதில் இக்கு வரல, கண்டதை கூறவே என்பது சரி. அவர்தான் என்பது சரியானது பார்த்தீங்கன்னா அவர் தாம் என்பது சரியான ஒன்று. இப்போ அந்த முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். நிறுத்தற்குறிகள் எது சரியானது? ஆ, யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது? அப்படி ஆப்ஷனில் பாருங்க. இதில் கொஸ்டின் மார்க், அரை புள்ளி, கமா. இதில் சரியான ஒன்று ஆ, யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது என்பது சரியான ஒன்று. காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது, பாட்டின் மூல ஊற்றே நீதான். இதில் விடுபட்ட இணைப்பு சொல் எது வரும்? காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது, பாட்டின் மூல ஊற்றே நீதான். இதில் தேவகோட்டை வாமூர்த்தி காற்றை பற்றி பாடியிருப்பார்.
அவர் ஆனால் காற்றை வந்து பாடாமல் இருப்பதற்கு வருத்தம் தெரிவித்து பாடியவர் மூர்த்தி. இதில் சரியான ஒன்று ஏனெனில். காற்றேவா உன்னை பாடாமல் இருக்க முடியாது, ஏனெனில் பாட்டின் மூல ஊற்றே நீதான். இணைப்புச் சொல் ஏனெனி என்பதாகும். கலை சொற்களை அறிதல். சரியான இணை என்ன? இதில் ஆப்ஷனில் பாருங்க, சரியான இணை டவுன்லோடு பதிவிறக்கம் என்பதுதான் சரி. நாட்டிக்கல் மைல்னா கடல் மைல், லான்ச் வெஹிக்கிள்னா ஏவு ஊர்தி, அதே மாதிரி மிசைல்னா ஏவுகணைன்னு வரணும். ஒருமை பன்மை பிழை நீக்குக. சரியான தொடரை தெரிவு செய்க. இதில் நான் அதை செய்தது நானன்று, பானையை உடைத்தது கண்ணன் அல்ல, பகைவர் நீவீர் அல்லீர்னு வரும். இவை பழங்கள் அல்ல என்பதுதான் சரியான தொடராகும். வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன? வாசல் கூட்டல் அலங்காரம், இதை நம்ம என்ன சொல்லுவோம்? வாசல் அலங்காரம் என்பது சரியான விடை. சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. இதில் வாடை காற்று வீசியது, இது சரி. இதில் இக்கு வரல, தவறு. வெயில் சட்டென தணிந்தது, இதில் பார்த்தீங்கன்னா வெயில் சட்டென தணிந்ததுன்னு இத்து வரல. அப்போ சரியான ஒன்று எது? ஒன்று மற்றும் மூன்றாவது வாக்கியம் சரியானது. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. கொடு கோடு. கொடுன்னா என்ன வரும்? ஆப்ஷன்ல கொடுத்தல், கோடுங்கிறது நேராக வரைதல் என்பதை குறிக்கும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இதில் தாவரிச சாவரிச தாவரிச வருது. அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. கம்பளம், காக்கை, குன்று, செங்கடல், தேங்காய் என்பது சரியான அகரவரிசை. மார்பீம் அலுவல் சார்ந்த கலைச்சொல் என்ன? மார்பீம்க்கு அலுவல் சார்ந்த கலைச்சொல் என்ன வரும்? ஆப்ஷன்ல மார்பீம் என்பது உருபனை குறிப்பதாகும். ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. தொகை சொற்கள் வினாச்சொல் என்ன வரும்? டேஸ் வகைப்படும். இதில் எத்தனைனா எண்ணிக்கை, இதே வந்து எத்துணை பெரிய மரம் அப்படிங்கிறப்ப தான் இந்த எத்துணை அப்படிங்கிறது வரும். அப்போது தொகை சொற்கள் எத்தனை வகைப்படும் என்பது சரி. வேங்கை என்பதன் இரு பொருள் என்ன?
ஆப்ஷனில் வேங்கை மரத்தை குறிக்கும், வேங்கை புலியை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. கல் கால், கல்லுனா என்ன, கால்னா என்ன? ஆப்ஷன்ல அப்படி பாருங்க. கல் கால், கல்லுனா படி என்பதை குறிக்கும், கால் உடல் உறுப்பை குறிப்பதாகும். கரம்பிடம்பை இல்லார் இத்தொடரின் பொருள் என்ன? கரம்பிடும்பை இல்லார். ஆப்ஷன்ல துன்பம் தராத நல்லார் என்பதுதான் பொருள்படும். ஒருமை பன்மை பிழை நீக்குக. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதனால் தங்கியதால் தப்பினார்கள். தப்பின தப்பியது. இதுல சரியானது எது வரும்? மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான் என்பது சரியான ஒன்று. பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம், இது அவள் அல்லல். அப்போ அவன் வர்றப்ப அவன் அல்லன்னு பார்த்துருப்போம். இதில் பிழையற்ற தொடர் அவள் அல்லல் என்பதாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் கிளையின் பிரிவும் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷனில் பாருங்க, கவை, கொப்பு, போத்து இதெல்லாம் வந்து கிளையோட பிரிவுகள். சண்டு, அந்த காய்ந்த இலையை தான் நம்ம சண்டுன்னு சொல்லுவோம். ஆப்ஷன் டி வந்து சரியான பொருந்தா சொல்லாகும். கலைச்சொல் அறிதல் பொருத்துக. Conical stone, missile, come combination, treasury. ஆப்ஷனில் பாருங்க, கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், மிசைல் ஏவுகணை, காம்பினேஷன் புணர்ச்சி, ட்ரெஸரி என்பது கருவூலத்தை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. குசேலபுரி சமஸ்தானம் பிரதான தொழில் உழவுதான். உழவுதான் தொழில் குசேலபுரி சமஸ்தானத்துக்கு பிரதானம். இதில் சரியான ஒன்று குசேலபுரி சமஸ்தானுக்கு உழவுதான் பிரதான தொழில் என்பது சரியான தொடராகும். நிரல் நிறை அணி, இதில் நிறை என்பதன் பொருள் என்ன? நிரல் நிறை அணி, இதில் நிறைங்கிறது பொருள் பார்த்தீங்கன்னா நிறுத்துதல், வரிசையாக நிறுத்துதல் என்பதுதான் பொருள்படும். எங்க நிற்கிற இந்த பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக்கும் வழக்காகும் பொழுது எவ்வாறு அமையும்? எங்க நிற்கிற இந்த பேச்சு வழக்க எழுத்து வழக்காக மாற்றுக.
இதில் சரியான எழுத்து வழக்கு எங்கே நிற்கிறாய் என்பது சரியான ஒன்று. அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது எது? அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல். இதில் கண்டிப்பாக என்ன வரும்? வேற்றுமை உருபு வர்றதுனால தான் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைகிறது. கூற்று காரணம் சரியா தவறா? தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். கூற்று. இப்பாடலை பாடியவர் பாரதிதாசன், புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். இவர் இயற்பெயர் சுப்புரத்தினம். இதில் சரியா தவறாங்கிறத பாருங்க. இதில் என்ன வரும்? மூன்று கூற்றுகளுமே சரியான ஒன்றாகும். புரட்சி கவி என்று போற்றப்படுபவர் பாரதிதாசன் ஆவார். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கருப்பு. இதில் கருத்து விட்டதுன்னு சொல்லுவோம். வானத்தின் நிறம் கருப்பு, அப்பாவிகளின் மனம் கருப்பு, வெயிலில் அலையாதே உடல் கருத்து விடும். ஆப்ஷன் டி தான். வெட்கத்தில் முகம் கருக்காது, அதனால் ஆப்ஷன் டி தான் வந்து சரியான ஒன்று. பேச்சு வழக்கிற்கு ஏற்ற எழுத்து வழக்கு சொற்களை எழுதுகல. எதிர்த்தாப்புல ஒரு டீ ஸ்டால் இருக்குது. எதிர்த்தாப்புல ஒரு டீ ஸ்டால் இருக்கிறது. இதற்கு என்ன வரும்? எதிரில் ஒரு தேநீர் கடை இருக்கிறது என்பது சரியான விடை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் யதார்த்தம். இதற்கு ஆப்ஷன்ல என்ன வரும்? பிறமொழி யதார்த்தம் என்பது இயல்பு என்பதை குறிக்கும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் நீவு. இதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? நீவு. இதை வந்து இணையான தமிழ் சொல் நீ என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. இதில் புக் பேக்கில் அந்த பாரதிதாசனோட கவிதை கொடுத்துருப்பாங்க. லூட் மியூசிக்னா என்ன, சேம்பர், ரோட்டு. இதில் சரியான ஒன்று டூ லுக்கப், எட்டி பார்த்து என்பது சரியான விடையாகும். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. புஸ்தகம், புக்ஸ். இதற்கு என்ன வரும்? ஆப்ஷனில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம். நூல்கள் என்பதை குறிக்கும். சொல் பொருள் பொருத்துக. அவள்னா என்ன, சுவல்னா என்ன, பழனம், புறவு.
அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். அவல் பள்ளம், சுவல் பிடரி, பழனம் வயல், புறவு என்பது காட்டை குறிக்கும். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடை. கடைசி ஒன்று, பிழை திருத்துக. கரடி ஒரு அணைத்துண்ணி, ஆ வந்திருக்கு. அப்போ என்ன வருங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கணும். பிழை திருத்துக, கரடி ஓர் அனைத்துண்ணி என்பது இதில் உயிரெழுத்து வர்றதுனால ஓர் தான் வரும். அனைத்து ஆ உயிரெழுத்து, ஓருங்கிறது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.